சுவாமி மன்னவா,
பெண்ணே சுபத்திரா,
என்னாச மன்னவர உலகாலு நாயகர,
என் அரும தேவி சுபத்திரா,
என்னாச மன்னவர உலகாலு நாயகர,
சுபத்திரா தேவி,
என்னாச நீ வந்து உன்னாசை நாடு கொண்டே
ஆகட்டும் தேவி, தேவி
எங்கி வந்த வாடுகின்ற என்னாசையுள்ள மன்னவர.
ஆகட்டும் தேவி சுபத்திரா.
என்னங்க சுவாமி மன்னவா, தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு பழனிகள் முருகா இருவாச்சி கொங்க வெற்றிவேர் பாரிசாதம் என்று சொல்லக்கூடிய அநேக புஷ்ப படைத்து அநேகோடி வந்தன புரிந்தோம்.
சுபத்திரால் தேவியால் உண்மைதான். ஆகட்டும் தேவி. சிவகாமி அம்மாள் நமக்காக இருவருக்கும் ரூபாய் அதாவது வாரி வழங்கியிருக்கின்றார்கள்.
ஆமா ஆமா
ரூபாய் எவ்வளவு? இன்னும் 330 ரூபாய்.
ஆமா ஆமா
30 கொடுத்த கையால் 30 லட்சமாகி லட்சம் கோடியாகி செய்யும் தொழில் தெய்வமாய் குடியிருந்து அவர் அன்புடனுக்கு வருஷமிட்டு பெண் போலவுக்கு பெற்று பெரிய ஆண்டு வெள்ளி மலையிலிருந்து அறிவுபோல் வேரூன்றி முல்லை போல் பூத்து மூங்கில் போல் உயர்ந்து ஆளை போல் தெளித்து அவளை குடும்பம் இந்த செங்காளி அம்மனுடைய அனுகிரகத்தினால் அம்மனை நான் சமர்ப்பணம் செய்கிறேன்.
சரி. ஆமா ஆமா
தேவியால்
சுவாமி.
என் திருவடியை பணிந்திருக்கிறாய்.
ஆமா மன்னா சுவாமி.
தேவியால் என் திருவடி பாதாரத்திலே மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் கொங்கு வந்தாறு வெற்றி வேர்வாறு சாதம் நந்தியாவட்டம் நறுமண மதுகள் எல்லாம் பறித்து வந்து பட்டால் துவட்டி வழிநீரால் கால்கழுவி என் மாதவன் சொல்லக்கூடிய பாத கமலங்களை கொட்டி குவித்து கரங்கூட்டி சிரம் தாழ்த்தி விடினால் என்றும் தீர்க்க சுமங்கலியத்தோடு வாழ கடவுதம்மா.
ஆமா ஆமா மன்னவா, பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சானியா விரித்து என்னங்க மன்னா பஞ்சானியா விரித்து
தேவியால் தேவியால் பந்தனை விரித்திருக்கிறாய்.
ஆமா.
கொஞ்சம் மயிலே என் அழகையே என் தங்கை சுபத்திராளே, இப்பொழுது நான் எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
ஏங்க ஏங்க எதற்குங்க?
அடி சித்திர கட்டாளினாய் மகிழ்ச்சியாக சுபத்திராள் எனவே திரையோ செய்ய வந்த அடி பந்தாடி கட்டாளினாய் என் சுபத்திராலே நான் படுத்துருக்கே வந்தது ஏ தேவியோ
கொஞ்ச நாள் பிஸ்கட் எதனா வேணுமா?
ஐயா அபயங்க உங்க அண்ணனுக்கு.
ஏய்
ஆரோக்கியத்துல வேண்டதா இருந்த மகாராஜா. அப்படி பொடியா இருந்துக்காதீங்க உங்களை போய் கேட்பேன். யாருங்க மகாராஜா?
ஆமா, நீ எங்கிருந்து வருகிறாய்?
ஓய் எங்க அஸ்தாபுரத்திலிருந்து வருகிறேன். உங்க அண்ணன் தர்மரிடமிருந்து வருகிறேன்.
நீ அஸ்தாபுரத்திலே இருந்து வந்தாலும் சரியே, அண்ணன் தர்மருடைய மாளிகையிலே இருந்து சபையில் இருந்து ஓடோடி வந்திருக்கிறாய்.
ஆமாங்க ஆமாங்க, உங்க அண்ணனுக்கு அபயங்க.
நந்தா, இவ்வளவு அவசரமா வந்திருக்கிறிய
ஐயா மகாராஜா, உங்க அண்ணனுக்கு உயிர் போவதும் வருவதும் வருவதும் போவதும் போவதும் வருவதும் வருவதும் போவதும் இதுதான் இருக்குதா மகாராஜா? உங்களை சீக்கிரம் வரும்படி கட்டளை.
என்ன சொல்ற?
இப்படி வாயால சொல்ல நீ வரமாட்டேன்னு சொல்லி உங்க அண்ணனுடைய வால் மந்திரவாளை எடுத்து கொண்டு வந்திருக்கேன் பாருங்க.
அதனாலே டேய், அண்ணா தர்மருக்கு ஏது ஆபத்து என்று தெரியவில்லை.
பாருங்க சாமி. ஆமா
வாயால் சொன்னால் வரமாட்டான், அர்ஜுனன் வரமாட்டான்.
வரமாட்டான். ஆமாங்க.
ஆபத்து என்று உரைத்தால் மட்டுமல்ல, என் கையிலே இருக்கக்கூடிய மந்திரமாலாயத்தை கொண்டு சென்று அர்ஜுனன் எந்த ஒருவருடைய மனைவியினுடைய வீட்டில் இருக்கிறான்னு தெரியவில்லை.
தெரியல.
ஒவ்வொரு நாடாக சென்று ஓடோடி வந்திருக்கிறாயா?
சென்று உங்களை தேடி கண்டுபிடிக்க நான் பட்ட பாடு இருக்குது.
என்னங்க சாமி?
போலாம் வாங்க சாமி, சீக்கிரம்
தர்மருக்கு ஏது அபயம் என்று தெரியவில்லை.
வாங்க போலாம்.
சீக்கிரமாக சென்று. ஏய், அப்படி இருந்தாலும் அந்த வரமாக நில்.
போய்
சுவாமி பண்ணவா, நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கால் மேல கால் போட்டு எங்க கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுங்க,
ஓ,
ஆமா ஆமா ஆமா,
உதட்டில் ஒரு முத்தம்.
ஆஹா, இப்பொழுது அதற்கு நேரம் இல்லை.
எங்க
டைம் ஆகி போச்சு.
பந்தலியில் இருந்து இதழோடு இதழ் வைத்து நான் முத்தமிடுவதற்கு இப்ப நேரம் கிடையாது.
ஆமாங்க, 5 மணி ஆச்சுங்க. டைம் ஆச்சேப்பா. வேற இல்லை மகாராஜா, வேற இல்லைங்க. இல்ல அங்க அங்க போறதுக்கு வேற நேரம் இல்லை.
அதனாலே தேவியால் என் அன்னார் தர்மருக்கு ஏது ஆபத்து அமையும் என்று தெரியவில்லை.
ஏங்க
மந்திரமாலை கொண்டு மகாமந்திரியாகிய என்னிடத்தில் என்னை தேடி ஓடி வந்திருக்கிறார். என் அண்ணன் தர்மரை நான் அண்ணன் இல்லை என்றால் இந்த அர்ஜுனன் இல்லை.
ஆமா ஆமா.
என் உயிரிலும் மேலான என் சகோதரர், என் மித்திரனாகிய எனது அண்ணன் மூத்தவர், அவரை கொண்டுதான் நான் வழி நடக்க வேண்டும்.
சரி.
அவரை நான் பார்க்க வேண்டும்.
ஏங்க
சீக்கிரமாக சென்று வருகிறேன்.
இப்பதானே ஏங்க ஏங்க இத்தனை நாள் கழித்து இன்று தினம் தானே என்னிடம் வந்தீங்க.
வழி அனுப்பி வைவார்.
சரி, அதானே ஆ
அடுத்தது வராம உங்க அண்ணனுக்கு அபயம் அபயம் என்ற போறியே, இதெல்லாம் நியாயமா? இது தர்மமா? இது நியாயமா?
தர்மமா நியாயமா?
நீதியா?
எந்த வகையில? இல்ல வயிற்றுக்கு ஏமா வயிற்று தான் சோத்த திங்குவேன், அது நம்ம அண்ணமா திங்கும் போயிட்டா.
எந்த வகையான நியாயம் அது? எங்க?
உங்களை நினைத்து நினைத்து ஒரு வாரமா ஏங்கி கொண்டு இருக்கிறேன். வந்து 2 நிமிஷம் கூட ஆகல, கட்டி தான் பிடிச்சேன்.
ஏமா
வேற ஏதோ செஞ்சனா?
அம்மா அவர் போனா போட்டு நான் இருக்குன்னு கவலைப்படாத.
ஆ
நீ கவலைப்படுற?
தேவி, இது எல்லாம் இது உன்னுடைய வேலைகள்.
ஆமா.
இப்படி எல்லாம் சூழ்ச்சிகரமாக ஒரு மந்திரியை வைத்து ஒரு வாளை இப்படி தயார் செய்து
ஆ
ஆமா ஆமா,
இப்படி வேடிக்கையாக இப்படி வந்துவிடு.
வந்துடு.
எங்கேயாவது போகலாம் என்று நினைக்கிறாய் அப்படின்னு சொல்ற.
ஆமா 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 ஆமா.
நீ உன்னைய விட்டுட்டு வேற யார வீட்டுக்கே போக போறேன்னு
ஆமா,
வேற எங்க போயிட்டா?
கேளு, நல்லா கேளு, புடிச்சு கேளு.
எனக்கு அப்பயே டவுட்டா இருக்குதுங்க.
என்ன டவுட்டு
ஏங்க நீங்க தான் சொல்றீங்களே அண்ணனுக்கு அபயம் அபயம் என்று போறீங்களே, ஏங்க எந்த சக்காலத்தி வீட்டுக்கு போறீங்க? எந்த தேவடியா வீட்டுக்கு போறீங்க? எந்த மானகட்டா வீட்டுக்கு போறீங்க? நீங்க எங்க தான் போறீங்கன்னு தெரியாம அண்ணனுக்கு அபயம் அபயம்னு சொல்றீங்களே.
ஆ அபயம் அபயம்னு சொல்லுது. உக்காந்து வந்து போங்க ஒரு 5 நிமிஷம்.
அப்படிங்கிற நான்
ஏங்க ஏங்க மகாராஜா, ஏங்க நீங்க என்ன 1.5 மணி நேரம் பண்ண போறீங்களா? ஒரு 5 நிமிஷம்.
பண்ண போறீங்களா?
விட்டுட்டு போறேன் சாமி.
ஆ அதானே.
ஏய்,
அடிக்கூடாது, பாம்புனோட அடிக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
அடிக்கூடாது, பாவம் சாமி.
ஆமாங்க.
ஆபத்து என்று இருக்கிறேன். உன் வேலைகள் எல்லாம் தெரியும்.
ஆ
இப்படி சோடித்து ஒருவனை கொண்டு இந்த வாளை கொண்டு வந்து ஆபத்து அண்ணாருக்கு என்று சொல்லிவிட்டால் அடுத்தவன் எவன் வீட்டுக்கோ செல்வதற்காக இந்த வேடிக்கையான மந்திரவாள் என்று உரைக்கிறாயே.
சொல்லிவிட்டால் சொல்வதற்காக இருக்கிறேன்.
இந்த வார்த்தை சொல்லலாகுமா? இந்த வார்த்தை சொல்லலாகுமா? சுபத்திராலே இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
என்ன வேணாலும் கட்டி போங்க.
கண்டிப்பாக தான் மருந்து தாப்பரும் தருவாயோடி தேவியோ அடே சுபத்திராயே.
அப்படி ஏங்க பாருங்க, வாங்க சீக்கிரம் போலாம் வாங்க சாமி.
ஏய், எல்லாம் வந்தது ஒன்னால
ஏங்க உங்க அண்ணன் தருவது போவாங்க, ஏதோ
தள்ளி இருக்கிறத கொடுத்து விட்டு புதுசா வந்து
வர போறீங்களா இல்லையா?
செத்து போன உங்க அண்ணன்.
உங்க அண்ணன் செத்து போன. ஏய், தடுத்து பேச வேண்டாம்.
ஆமா.
என் அண்ணன் வருவதை நான் பார்க்க வேண்டும். தாமரம் கொடுத்து வழி மேல் விழி வைத்து இந்த வாழ்விஜயன் வருவான் என்று, எப்பொழுது வருவார் என்று அப்படியே வைத்துக் கொள்.
சரி.
சரி, போறேன்னு சொல்றீங்க.
போறேன்னு நான் எப்ப சொன்ன? போயிட்டு போயிட்டு வரேன்னு சொல்றேன்.
போயிட்டு வா. சரிங்க, போயிட்டு வரேன்னு சொல்றீங்க.
ஆ.
போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒண்ணே ஒண்ணு கொடுத்துட்டு போங்க.
என்னத்த கொடுக்கணும்?
லிஃப்ட்.
அதுதானே.
அதுதான்.
ஏய் பாமாய் போறா பல்ல பாடு.
போலாம் வாங்க.
தம்பி அர்ஜுனா.